ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 10. மன்மதன் கண்ட மகாதேவன். திரிபுராசுரர்களுக்கு பகைவரான பரமசிவனோடு காம போரிடுவதற்கு நான் இப்போதே புறப்பட்டுச் செல்லப் போகிறேன். மூன்று உலகங்களுக்கும் அன்னையான பார்வதி தேவியாருடன் அந்த பரமேஸ்வரரை ஒன்று சேரும்படியாக நான் செய்யப் போகிறேன். தேவ சிரோன்மணிகளே, இந்த பணியில் நான் ஈடுபட்டு வெற்றியுடன் திரும்பி வருமாறு என்னை ஆசிர்வதித்து அனுப்புங்கள். எனக்கு சிறந்த தாம்பூலம் கொடுங்கள். உங்களுடைய கோரிக்கையை இடையூறின்றி நிறைவேற்றுவதற்கு என் உயிர் உள்ள வரையில் முயற்சி செய்வேன். மன்மதனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் பிரம்மதேவன் அகமிக மகிழ்ந்து தம் கழுத்திலிருந்த மாலையை கழற்றி அவனுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். மகாவிஷ்ணுவும் நவரத்தினங்கள் பதித்த நேர்த்தியான பதக்கத்தை அவனுக்கு கொடுத்து ஆசி கூறினார். அவ்வாறே தேவேந்திரனும் பாரிஜாத விருட்சத்திலிருந்து அடையப்பட்ட ஆபரணங்களையும் திக்பாலகர்களோ வியக்கத்தகுந்த பலவிதமான பரிசு பொருட்களையும் மன்மதனுக்கு மனமுவந்து அளித்தார்கள். அவனை முனி சிரேஷ்டர்களும் யோகிகளும் துதித்து ஆசி கூறி வாழ்த்தினார்கள். பரிசு பொருட்களையும் ஆசிகளையும் பெற்றுக்கொண்ட மன்மதன் பெரிதும் உவகை கொண்டு மகிழ்ச்சியில் பூரித்து போனான். ஆனால் அதே சமயம் அவனுடைய மனைவியான ரதி தேவியோ மனத்துயரோடு உடல் நடுக்கத்தோடும் தளர்ந்து காணப்பட்டாள். மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவனும் மன்மதனை அன்பு பெருக்கோடு கட்டித் தழுவிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அவனுக்கு விடை கொடுத்தார்கள். உடனே மன்மதன் தன் பத்தினியான ரதி தேவியோடு அவ்விரு தெய்வங்களையும் நமஸ்கரித்து தேவர்களை வலம் வந்து ஜெய விஜயீ பவ என்னும் சுப வசனங்கள் முழங்கிட அங்கிருந்து மகேஸ்வரரின் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்றான். அப்போது மலய பர்வதத்தின் காற்றின் வடிவமான தேர் அவனுக்காக தயாராக நின்றது. அவனுடைய தேரைச் செலுத்திச் செல்லும் பச்சைக் கிளிகளின் கூட்டத்தால் திக்குகளெல்லாம் பசுமை நிறமாக மாறின. ஐந்து மலரம்புகளும் திவ்யமான நறுமணங்களால் கமழ்ந்து கொண்டிருந்தது. நாமக் கரும்பாகிய அவனுடைய வில்லின் மீது வண்டுகளான நாணின் சப்தம் அதிக முழக்கமிட்டது. திவ்யமான குங்குமச் சாயம் பூசிய ஆடையை மன்மதன் இடுப்பில் அணிந்து கொண்டான். தளதளவென்ற தன் தலைக்கேசங்களை நன்றாக வாரி முடித்து நறுமணம் கமழும் பூக்களால் அலங்கரித்துக் கொண்டான். கொண்டை குஞ்சரங்களுடன் கூடிய சிகப்புத் தலைப்பாகையை அவன் கட்டிக் கொண்டான். குண்டலம், கவசம், முத்தாரம் ஆகியவற்றையும் அவன் அணிந்து கொண்டான். சுகந்த மணம் கமழும் சந்தனத்தை பூசிக்கொண்டான். கற்பக மரத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற மென்மையான தேவாபரணங்களையும் அணிந்து கொண்டான். இத்தகைய பேரழகின் பெருங்கடலாகத் திகழ்ந்த மன்மதனை நோக்கி அங்கிருந்த தேவர்கள் அனைவருடைய உள்ளங்களும் ஒருங்கே லயித்து அவனை அப்படியே கட்டித் தழுவி மகிழத் துடி துடித்தன. அதனால் ரதி தேவிக்கு சக்களத்தியாகவே அவர்கள் மாறிவிட்டதாகத் தோன்றியது. அதன் பிறகு மன்மதன் தன் தேரில் ஏறியமர்ந்து கொண்டு மகேஸ்வரனை காமப் போரில் வெல்வதற்காக தன் கையில் கரும்பு வில்லை எடுத்துக்கொண்டு அவனுடைய இருப்பிடம் நோக்கி விரைந்து சென்றான். அப்போது ஏழு கடல்களான பேரி வாத்தியத்தின் இன்னிசையோடு குயில்களான காஹன வாத்தியத்தின் ஒலியும் பெருகி முழங்கியது. பாதிரி மலர்களான நாதஸ்வர வாத்தியங்களின் நாதத்தோடு வண்டுகள் மொய்த்த மல்லிகை மலர்களான சங்கின் பேரொலி முழக்கமிட்டது. பட்டுக் கொடியான மீனின் முகத்தால் கவ்வப்பட்ட மேகக் கூட்டங்கள் குளிர்நீர் பொழிய அதோடு சேர்ந்த தேரை ஒரு நொடிப் பொழுதிற்குள் கிளிக் கூட்டங்கள் கைலாய மலைக்கு இழுத்துச் சென்று விட்டன. எண்ணிய பொருட்களையெல்லாம் வரையறாது வழங்கும் தன்மை படைத்த அந்த வெள்ளி மலையை கண்ணுற்றதும் மன்மதன் தன் மனைவி ரதி தேவியோடு தேரிலிருந்து கீழே இறங்கி நின்று நமஸ்கரித்து.
வணங்கினான். சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள் முதலானவர்களால் புடை சூழப்பட்டதும் பலவிதமான மரம், செடி, கொடிகள் நிறைந்ததும் கண்ணாடியின் மென்மையான தன்மைக்கு நிகரானதும் தேவர்களுக்கெல்லாம் சகல விதமான சௌபாக்கியங்களையும் அளிக்கக்கூடிய இடமும் ஆறு பருவ காலங்களாலும் பணியாற்றப் பெற்றதும் சிங்கங்கள், புலிகள், மான்கள் நிறைந்ததுமான கைலாய மலையை மன்மதனும் ரதியும் வலம் வந்து கும்பிட்டுவிட்டு அம்மலை மீது கால்நடையாகவே மிகுந்த அடக்கத்தோடும் பக்தி பவ்யத்தோடும் ஏறிச் செல்லலானார்கள். அப்போது மன்மதன் வேண்டுமென்றே தனது வில்லில் மலரம்புகளைத் தொடுத்து அங்கே தனித்துப் பிரிந்திருக்கும் ஆண் பெண் ஜோடிகளை நோக்கி எய்து அவை காம விகாரம் கொள்ளும்படி செய்தான். இப்படியாக அவன் பல வகையான மிருகங்கள் மீதும் மரக் கூட்டங்களிலுள்ள பறவையினங்கள் மீதும் அம்புகளை எய்தபோது அந்த அம்புகளெல்லாம் நந்திதேவரின் கட்டளையால் பிரயோஜனமின்றி வானவெளியை நோக்கிச் சென்று விட்டன. அப்போது மரங்கள் எதுவும் சிறிதும் அசைந்து கொடுக்காமல் சலனமற்ற நிலையில் இருந்தன. வண்டினங்களும் ரீங்கார ஒலியை இசைக்கவில்லை. அதைக் கண்ட மன்மதன், ஆஹா! இத்தகைய அற்புதமான செய்கை நந்திதேவரின் மகிமையால்தான் நிகழ்ந்திருக்க வேண்டும். அவரால் நம்முடைய சக்தி வாய்ந்த அம்புகள் கூட பயனற்றதாகப் போய்விட்டனவே என்று எண்ணி நடுநடுங்கினான். அவன் உடனே நந்திகேஸ்வரரிடம் விரைந்து சென்று, நந்திதேவரே! திருமால் முதலான தேவர்கள் அனைவரும் கொடிய அசுரரான சூரபத்மனுக்கு அஞ்சி நடுங்கி உலகத் தந்தையான பரமேஸ்வரனை வணங்கி வழிபட்டார்கள். தன்னை அண்டி வணங்கித் தொழுகின்ற பக்தர்களின் துன்பங்களைப் போக்குவதில் வல்லவராகிய அச்சிவபெருமான் அத்தேவர்களின் முன்னிலையில் காட்சியளித்து, தேவர்களே! நீங்கள் அஞ்சி நடுங்கும் அந்த சூரபத்மன் நீண்ட காலம் ஒருமைப்பட்ட மனத்தோடு இங்கே என்னைக் குறித்து பேரன்போடு கடுந்தவம் செய்தான். அவனுடைய மேன்மையான தவத்தைக் கண்டு மனம் மகிழ்ந்த நான் அவன் எதிரே காட்சியளித்து அவன் வேண்டிய வரங்களையெல்லாம் விருப்பத்துடன் கொடுத்தருளினேன்.
சூரபத்ம அசுரனே, அசுர குலத்திற்கெல்லாம் நீயே ஏக சக்கராதிபதியாகி 1008 அண்டங்களையும் என் உத்தரவுப்படி உன் சகோதரர்களுக்கு ஆட்சி புரிந்து வரக்கடவாயாக. உனக்கு எதிரிகள் என்று யாருமே இருக்க மாட்டார்கள். இதைத் தவிர நீ வேறு என்ன வரத்தை அடைய விரும்பினாலும் அதை என்னிடம் தயங்காமல் இப்போது கேட்டுப் பெற்றுக்கொள் என்று கூறினேன். உடனே சூரபத்மன் என்னை அன்பு பெருக்கோடு நமஸ்கரித்து எழுந்து வேறு வரமும் கொடுக்கும்படி கேட்டான். தேவர்களுக்கெல்லாம் தேவனே, மகாதேவனே, கருணா சமுத்திரமே, சங்கரனே, பக்தர்கள் கோரிய வரங்களை தட்டாது அளிப்பதில் சிறந்தவனே, மகாதேவனே, தேவர்களும் அசுரர்களும் நிறைந்த உலகத்திற்கு நான் ஏகபோக உரிமையாளனாக ஆக்கப் பெற்றேன் என்றால் அது தங்கள் கருணையாலன்றி வேறு எதனாலுமன்று. புஷ்டியை பெருக்குபவரே, உம்மைத் தவிர வேறு யாருக்குமே இப்படிப்பட்ட சக்திகளும் மனோபாவங்களும் இருக்கவே இருக்காது. உம்மை எண்ணித் துதிப்பவர்களுக்கும் வணங்குபவர்களுக்கும் அவர்கள் விரும்பிய இஷ்ட சித்திகளைக் காட்டிலும் அதிகமான வரங்களை தந்தருளி வருகிறீர். பிரபுவே, இதற்கு முன்னால் இருந்த தேவர்களோ, இனி மேலும் தோன்றப்போகும் தேவர்களோ, அல்லது இப்போது இருக்கும் தேவர்களாலோ எனக்கு மரணம் சம்பவிக்கக் கூடாது. தங்களுடைய உடம்பிலிருந்து தோன்றும் தேவன் ஒருவனாலேயே எனக்கு மரணம் கிடைக்க வேண்டும். அதே சமயம் தங்களுடைய உத்தரவின் பேரிலேயே என்னைக் கொல்ல வரும் தேவனை நான் தாங்கி வகிக்க வேண்டும். அவனும் என்னை தன்னோடு தரித்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். உடனே நானும் அவன் கோரிய வரங்களை அவனுக்குக் கொடுத்து விட்டேன். ஆகையால் தேவர்களே, அந்த அசுரனை உங்கள் விருப்பப்படியே அழித்து விடுவதற்காக ஜகத்குருவும் குமாரனும் சுகுமாரனுமான ஒரு புத்திரனை அவதரிக்கச் செய்து அத்தகையவனான அசுரனை அழிக்கிறேன் என்று கூறி மறைந்தார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்தும் இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபதப் பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்களுக்கும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.